கண்ணுக்குள் நீதான், கண்ணீரும் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதானதோ சொல் சொல். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதையில்லை உன்னை தொட ஏணி இல்லை, விண்ணிலே பாதையில்லை உன்னை தொட ஏணி இல்லை, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை.
என்ன தவம் செய்தனே யசோதா, என்ன தவம் செய்தனே யசோதா.
கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானமில்லை, நீலத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை, தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கர்நாடக இசை ராகத்தில் அமைந்த திரை இசை பாடல்களை நமக்காகவே அற்புதமா பாடி நம்ம மகிழ்விக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு Dr Narayanan சார். வாங்க நேயர்களே, இன்னைக்கு அவர் எந்த ராகம் குறித்த அழகான விளக்கங்களை நமக்காகவே கொடுக்க போறாரு. வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். வணக்கம்.
உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் டாக்டர்.
எனக்கு ரொம்ப எனக்கு எப்போவுமே மகிழ்ச்சி தான் நேயர்களையும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல.
நன்றி டாக்டர். இன்னைக்கு எங்களுக்காக எந்த ராகம் குறித்து சொல்ல போறீங்க, என்னென்ன பாடல்கள் பாட போறீங்க?
காப்பி ராகம் ஒரு எபிசோடில் பார்த்தோம். நேயர்கள் யாரோ காப்பியில் இன்னும் கொஞ்சம் பாடல்கள் வேணும்னு இருக்காங்க. திரையிசை பாடல்களை இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு மூணு விடுபட்ட பாடல்கள், ஒரு மூணு அருமையான பாடல்.
Yes doctor.
காப்பி நான் ஏற்கனவே சுரங்கள் சொன்னேன். சரிமா பனி சனிதனி பகமணி பகா ரீ சனி சரிமா பனி சத் சனி தனி பமானி பகரி நீ சா. அதில் என்ன பார்த்தோம்? ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று பார்த்தோம் இல்லையா?
Yes doctor.
அதே வரிசையில் சந்திரபோஸ் அவர்கள் அருமையான ஒரு கம்போசிஷன் பண்ணியிருக்கார் காப்பி ராகத்தில்.
Ah
ரவிவர்மன் எழுதாத கலையோ ஆஹாஹ, ரதி தேவி வடிவான சிலையோ, ம்ஹும், ரவிவர்மன் எழுதாத கலையோ ஆஹாஹ, ரதி தேவி வடிவான சிலையோ ஆஹாஹ, கவிராஜன் எழுதாத கவியோ, கரை போட்டு நடக்காத நதியோ, ரவிவர்மன் எழுதாத கலையோ, ரதி தேவி வடிவான சிலையோ, ஓஹோ கவிராஜன் எழுதாத கவியோ, கரை போட்டு நடக்காத நதியோ.
ஆஹா, எவ்வளோ அழகா இருக்கு டாக்டர் இது.
அருமையான பாடல். அப்படியே அடுத்தது இந்த பாட்டு. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதை இல்லை உன்னை தொட ஏணி இல்லை, விண்ணிலே பாதை இல்லை உன்னை தொட ஏணி இல்லை, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே. இது ஒரு பாடல் சார்.
இந்த பாட்டோட சரணம் டாக்டர்.
சரணம். அப்போ ஸ்ருதி மாற்றிக்கணும். ஏன்னா வந்து இதை கொஞ்சம் வேறு ஸ்ருதியில் வச்சு பாடுறேன்.
ஆ
இப்போ ஸ்ருதியை மாற்றிட்டு பாடுறேன்.
ஓ Okay doctor.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, பக்கத்தில் நீயும் இல்லை பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாஷை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை, பக்கத்தில் நீயும் இல்லை பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாஷை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. இது வரைக்கும் காப்பி. அப்புறம் மாறுது. கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானமில்லை, நீலத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை, தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதை இல்லை. Full copy. உன்னை தோட ஏணி இல்லை. அப்புறம் என் மேல் விழுந்த மழை துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், இன்று எழுதிய என் கவியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், என் மேல் விழுந்த மழை துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், இன்று எழுதிய என் கவியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், என் மேல் விழுந்த மழை துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், இன்று எழுதிய என் கவியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், என் மேல் விழுந்த மழை துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், இன்று எழுதிய என் கவியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், என்னை எழுப்பிய பூங்காற்றே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், என்னை மயக்கிய மெல்லிசையே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், உடம்பில் உறைகின்ற ஓருயிர் போல் உனக்குள் நானே நான் இருந்தேன், என் மேல் விழுந்த மழை துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்.
ஆஹா
சரணம் வித்தியாசமா இருக்கும். இலையும் மலரும் உரசுகையில் என்ன பாஷை பேசிடுமோ, அலையும் கரையும் உரசுகையில் பேசும் பாஷை பேசிடுமோ, மண்ணும் விண்ணும் உரசுகையில் என்ன பாஷை பேசிடுமோ, பார்வை இரண்டும் பேசிக்கொண்டால் பாஷை ஊமை ஆய்விடுமோ, என் மேல் விழுந்த மழை துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்.
அப்பா, அவ்வளோ அழகா இருக்கு.
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே, கண்ணுக்குள் நீதான் கண்ணீரும் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதானதோ சொல் சொல்.
எங்கே நீ எங்கே கண்ணீர் வழி.
Pure copy. Copy Rahman சாருக்கு ஒரு பிடிச்ச ஒரு ராகம், நிறைய பண்ணியிருக்காரு. அப்புறம் ராஜா சாரோட சாங் தாராரி தாரீரி தாரி தாராரி தாராரரி தானானா தானானரி தானானா தாராரரி தாராரா தாரரி தாராரி தாராரரி தாராரி தாராரரி தாராரி தாராரரி. ஒரு எபிசோடில் அந்த பாட்டை பார்த்தோம் நம்ம.
ஆமா டாக்டர், தத்தக்காலம்ல இந்த பாட்டு ஃபுல்லா பாடுறீங்களா டாக்டர்?
ஆமாம். தன்னானா தானான நானர தன்னானி தானானி தானானா தானானரி ராரரி தாராரரி தானானா தானானா தானனா தானானா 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 தாரிணி தன்னானீரி தானானா தானானி தும்பி வா தும்பக்குடத்தில் தும்பி வா தானானரி ஆ ஆ சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் நினைக்கிறேன் காதல் சுகமானது.
Beautiful song.
இந்த ஒரு பாடல் காப்பி.
அழகான பாடல்.
காப்பியில் நிறைய பாடல்கள் இருக்குது. இந்த தருணத்தில் இந்த ஒரு மூணு நாலு பாடல் இன்னும் நிறைய பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த எபிசோட்ஸில் காப்பியில் பார்க்கலாம்.
அருமை டாக்டர், அருமை.
Thank you.
இதே காப்பி ராகம் தானே டாக்டர் என்ன தவம் செய்தனை?
அருமையான கம்போசிஷன்.
என்ன தவம் செய்தனை, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா.
என்னத்தவம் செய்தனை யசோதா, என்னத்தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே,
ஆஹா, செல்வ களஞ்சியமே.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
அந்த பாட்டு ஃபுல்லா பாடுறீங்களா டாக்டர்?
சுரமா பாடலாமா? அவர் ரீம பனித மத பகாரி சரி சரி ம பனி நீ நி சரி நீத பம்ம பனி நி பம பனி பம பகாரி ரீ ம பனி பனி சரி ரீ ரி ரீ ரி நி ச கா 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 ம ரி ச நி ச க ம ப க ரி ச நி ச ரி நி த ம த ப க ரி ரி ம ப நி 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 ச ரி நி நி ச நி நி ச நி ச நி த ப ம ப நி த ப ம ப ம க ரி ச நி ச ரி ம ப நி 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 ச ரி ப க ரி ச நி ச ச ரி ப க ரி ச நி ச ப க ரி ச நி ச ப க ரி ச நி ச க ரி ச நி ச ரி ச நி ச நி த நி ப த ப ம ப ம க ம நி ப க ச ச ரி ரி ம ம ப ப நி நி ச ரி ரி ம ம ப ப நி நி ச ம ம ப ப நி நி ச ப ப நி நி ச ப நி ச நி ச சா.
ஆ எஸ். ஆஹா, அப்படியே டபுள் ஸ்ட்ராங் காஃபி குடிச்ச எஃபெக்ட் இருந்தது Doctor.
Thank you.
அவ்வளோ அழகா பாடல்கள் பாடி காமிச்சிங்க. நீ காப்பி ராகத்தை எடுத்துக்கிட்டு இந்த காப்பி ராகத்தோடைய ஸ்கெட்ச், அதில் இருக்கக்கூடிய ஸ்வரங்களின் வரிசைகள் எப்படி பாடணும், ஸ்வர ஆலாபனை பண்ணி காமிச்சிங்க. அது மட்டும் இல்லை, காப்பி ராகத்தில் இடம்பெற்ற தெவிட்டாத திரை இசை பாடல்களையும் எங்களுக்காகவே ப்ரெசென்ட் பண்ணீங்க doctor. Thank you so much. மிக்க நன்றி.
Thank you very much.
என்ன நேர்களே, அப்பா எவ்வளோ அழகா காப்பி ராகத்தை நம்ம Dr Narayanan சார் நமக்காகவே ப்ரெசென்ட் பண்ணாரு இல்லையா? நிறைவா இருக்கு இல்லைங்க. ஒவ்வொரு எபிசோட் முடிக்கும் போதும் பாத்தீங்கன்னாக்கா என்ன ராகம் குறித்த விஷயங்கள் டாக்டர் சொல்றாங்களோ அது அப்படியே நம்மளை சுத்தி பறக்கிற மாதிரி அந்த ஆரா ஃபுல்லா அந்த ராகம் நிறைந்து நமக்கு தோணுது இல்லையா? இதுதாங்க Dr Narayanan சாருடைய மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லணும். ராகத்தின் வலிமையும் இதுதான் அப்படின்னு சொல்லணும். வித் this note இன்னைக்கு நாம விடைபெறுறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில டாக்டர் சார் நமக்காக எந்த ராகம் குறித்த அற்புதமான விஷயங்கள் சொல்ல போறாரு, எந்த ராகத்தில் அமைந்த அழகான பாடல்கள் பாடி காண்பிக்க போறாரு. வாங்க நேயர்களே, அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி.